எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக தமிழ் வினாவிடை பகுதியில் பிறமொழி சொற்களை நீக்குதலை பற்றி பார்க்கலாம். நாளை குரூப் ஃபோர் எக்ஸாம், இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ஒரு தடவை ரிவிஷன் விட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிறமொழி கொடுத்துருக்கேன். அடுத்து தமிழ் மொழி சொல்லியிருக்குது. அனுமதி இசைவு, அபிஷேகம் நீராட்டு, அபிப்பிராயம் கருத்து, அபிமானம் பற்று, அசல் முதல், அந்நியர் அயலார், அதிகாரி அலுவலர், அர்த்தம் பொருள், அபாண்டம் வீண் பழிக்கூற்று, அற்புதம் அழகு, ஆனந்தம் உவகை மகிழ்ச்சி, ஆலயம் கோயில், ஆஸ்தி கோயில், ஆயுசு வாழ்நாள், ஆராதனை வழிபாடு, அங்கத்தினர் உறுப்பினர், அதிர்ஷ்டம் நற்பேறு, அதிர்ஷ்டம் நல் ஊழ், அபூர்வம் புதுமை, அதிபர் தலைவர், அபிஷேகம் முழுக்கு, அபிஷேகம் நன்னீராட்டு, அலமாரி முடு அடுக்கம், அலமாரி நெடுப்பேழை நெடும்பேழை, அட்டவணை குறிப்பு பட்டியல், அகங்காரம் செருக்கு, அலங்காரம் ஒப்பனை, ஆபத்து இடர், ஆகாசம் ஆகாயம், ஆரம்பம் தொடக்கம், ஆதவன் ஞாயிறு, ஆசீர்வாதம் வாழ்த்து, ஆச்சரியம் வியப்பு, இலாக்கா துறை. தொடர்ச்சியாக பிறமொழி சொற்களை நீக்கிறது பார்க்கலாம். இம்சை துன்பம், இருதயம் நெஞ்சகம், லாபம் வருவாய், லாகா துறை, இஷ்டம் விருப்பம் இஷ்டம், ஆர்வம் அவா, உயில் இறுதிமொழி, உபயோகம் பயன், ஈசன் இறைவன், உபயம் திருப்பணியாளர், உபயம் கொடை, உத்தியோகம் பணி, உத்தரவு ஆணை, உற்பத்தி ஆக்கம், உற்பத்தி படைப்பு, உற்பத்தி விளைச்சல், உபசரித்தல் விருந்தோம்பல், உத்தியோகஸ்தர் அலுவலர், உச்சரித்தான் ஒலித்தான், உஷார் எச்சரிக்கை, ஐதீகம் உலக வழக்கு, யதார்த்தம் இயல்பு, கர்ப்பம் கரு, கர்மம் கடமை, கச்சேரி அரங்கம், கட்கநேத்திரி வாள்நெடுங்கண்ணி, கஜானா கருவூலம், கர்வம் செருக்கு, காகிதம் தாள், கிராம்பு லவங்கம், கில்லாடி கொடியோன், கிரீடம் மணிமுடி, கிராமம் சிற்றூர், குபேரன் பெருஞ்செல்வன், குபேரன் பெருஞ்செல்வன், குமாரன் மகன், கும்பாபிஷேகம் குடமுழுக்கு, குஷி மகிழ்ச்சி, குமாஸ்தா எழுத்தர், கோஷம் முழக்கம், சபதம் சூளுரை, சந்தோஷம் மகிழ்ச்சி, சக்தி ஆற்றல், சக்தி திறன், சம்பந்தம் தொடர்பு, சர்வம் எல்லாம், சர்வம் அனைத்தும், சாதாரணம் இயல்பு, சாவி திறவுகோல், சிநேகம் நட்பு, சுகம் நலம், சுயாட்சி தன்னாட்சி, சுவாரஸ்யம் சுவை, டபேதார் வாயிலோன், சன்னல் பலகணி, சமஸ்தானம் அரசு, சரி நேர், சந்தர்ப்பம் வாய்ப்பு, சந்தர்ப்பம் சூழ்நிலை, சப்தம் ஒலி, சாதா கட்டணம் இயல்பு கட்டணம், சாதம் சோறு, சிதம்பரம் திருச்சிற்றம்பலம். சுகம் நலம். சுத்தம் தூய்மை. சுயநலம் தன்னலம். சுவாரஸ்யம் சுவை. சொர்ணபுரீஸ்வரர் செம்பொன் செம்பொன் பள்ளியார். தொடர்ச்சியாக பிறமொழி சொற்கள் நீக்குதல் பார்க்கலாம். ஜாக்கிரதை எச்சரிக்கை. ஜமக்காலம் விரிப்பு. வீரம் மரம். வித்தியாசம் வேறுபாடு. விரதம் நோன்பு. விரதம் பட்டினி. விருதாச்சலம் திருமுதுகுன்றம். விருதாச்சலம் பழமலை. விசாலாட்சி நீள்நெடுங்கண்ணி. வக்கீல் வழக்கறிஞர். லைசன்ஸ் உரிமம். ரௌத்திர துர்க்கை எரிசன கொ கொற்கலை கொற்கலவை. ரௌத்திர ரௌத்திர துர்க்கை எரிசன கொற்கலை. ரம்யம் வனப்பு. ரவுடி போக்கிரி. இரத்தம் குருதி. யதார்த்தம் இயற்கை. மேஸ்திரி தலைமைத் தொழிலாளன். முக்கியம் முதன்மை. மீனாட்சி அங்கையற்கண்ணி. மார்க்கம் வழி. மாலுமி நம் நபயோட்டி நபாயோட்டி. மரியாதை மதிப்பு. மத்தியம் நடுமை. பொக்கிஷம் பொருள். பொக்கிஷம் செல்வம். பேட்டை புறநகர். பூஜை வழிபாடு. புஷ்பம் மலர். பிரச்சனை சிக்கல். பால்கனி முக முகப்பு மாடம். பராமரிப்பு ஓம்பல். பஞ்சாயத்து ஐ ஐம்பேராயம். பணி நிரந்தரம் பணி நிலைப்பு. பக்தி பற்று. பலே நன்று. நிபுணர் வல்லுனர். அடுத்து பிறமொழி சொற்களை நீக்குதல் பார்க்கலாம் தொடர்ச்சியாக. டபேதார் வாயிலோன். தர்மம் அறம். தகவல் செய்தி. தினசரி நாள்தோறும். தர்ணா ஆர்ப்பாட்டம். தர்ம சமவர்த்தினி அறம் வளர்த்தாள். தினம் நாள். திருப்தி நிறைவு. தீபம் விளக்கு. தேசம் நாடு. தீபம் விளக்கு. தேசம் நாடு. தைரியம் துணிவு. நிரந்தரமாக நிலையாக. பத்திரிகை இதழ். பஜார் கடைத்தெரு. ப பதார்த்தம் பண்டம். பஞ்சநதீஸ்வரர் ஐராப்பர். பதில் விடை. பாக்கி நிலுவை. பிரதானம் முதன்மை. புத்தகம் நூல். புரோனோட் ஒப்புச்சீட்டு. பெற்றும் ஆ பசு. பெற்றம் ஆ பசு. பைசா காசு. மக்கர் இடைஞ்சல். மர்மம் புதிர். மதுரவசனி தேன்மொழிப்பாவை. மாமூல் பழையபடி. மிட்டாய் தீங்கட்டி. முகாம் பாசறை. முக்கியஸ்தர் முதன்மையானவர். மைதானம் திறந்தவெளி திடல். யோகம் வாய்ப்பு. ரசீது பற்றுச்சீட்டு. ரசம் சாறு. ருசி சுவை. லாபம் ஆதாயம்.
தொடர்ச்சியாக பிறமொழி சொற்கள் நீக்க பார்க்கலாம். முகம் பாசறை, முக்கியஸ்தர் முதன்மையானவர், மைதானம் திறந்தவெளி திடல், யோகம் வாய்ப்பு, ரசீது பற்றுச்சீட்டு, ரசம் சாறு, ருசி சுவை, லாபம் ஆதாயம், வருஷம் ஆண்டு, வார்த்தை சொல், விருதகிரீஸ்வரர் பழமலைநாதர், விஞ்ஞானம் அறிவியல், விஷயம் செய்தி, விஷயம் பொருள், விக்கிரகங்கள் சிலைகள், வேதாரண்யம் திருமறைக்காடு, ஸ்ரீரங்கம் திருவரங்கம், துரதிர்ஷ்டம் கேட்டுள் துரதிர்ஷ்டம் கேட்டுள், தேஜஸ் தெளிவு, தேஜஸ் பொலிவு, நஷ்டம் இழப்பு, நிபுணர் வல்லுனர், பலே நன்று, பக்தி பற்று, பணி நிரந்தரம் பணி நிலைப்பு, பஞ்சாயத்து ஐம் ஐம்பேராயம், பராமரிப்பு ஓம்பல், பால்கனி முகப்பு பாடம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு எழுத போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மேற்கொண்டு நாளைக்கு வந்து எக்ஸாம் நல்லபடியாக எழுதி வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வந்து போட்டு விட்றேன் இப்போ.